முகாம்கள் நிறைய இருப்பதாகவும் அதை விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தீர்கள் குறிப்பாக இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இதுவரை காலமும் இது காணிகள் முற்று விடுவிக்கப்பட்டதாக தெரியவில்லை ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்குது பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் தெளிவா டிஎஸ் சொல்லி விடுவிக்கப்பட வேண்டிய கா காணிகள் அந்த ஏனென்றால் அதில் கேள்வி கேப்பேன் என்று பயன்பென்றி அப்புறம் நான் கேட்டா பிறகுதான் அதில் அதை போட்ட வேபா இவர்கள் அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு எம்பி ஹோல் பண்ணி சொல்லியிருக்கேன் விடுவிக்கடாத பண்ணி காணியை பற்றி நீங்கள் போட வேண்டாம் ஸ்லைட்லேன்னு சொல்லியிருக்கேன் டிஎஸில் போடிறாங்க கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏக்கர் கணக்கான ஹானி நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஆறு ஏக்கருக்கு மேலே படி ஆறு ஏக்கர்ன்றது பதினாறாவது பிறப்புங்க அவ்வளோ பிறப்பு சரி தானே அப்போ அவ்வளவு பெருமதியாக இன்பது தொண்ணூற்றி ஆறுபா பெருமதியான காணியலை அவ்வளவு ஏக்கர் காணியலை அரசாங்கம் விடுவிக்கிறது அது சம்மந்தமாக கதைக்காமல் நான் இன்டர்நேஷ்னல் கிரவுண்ட் கொண்டு வர போகிறேன் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் காட்டி தர போகிறோமெண்டு கதைக்கிறது வந்து தேர்தல் பரப்புரை ஒரு வேறு ஒன்றுமில்லை இந்த காணியலை விடுவிக்கிறதுக்கு வந்து இந்த என்பிபி அரசாங்கம் இந்த நடைமுறையும் செய்யாது தேர்தல் நேரங்களில் விடுவிக்க போகிறோமெண்டு பஸ் அவடான் ரோட்டை விடுத்தவை அங்கால் குடியிருக்கிற மக்களுடைய காணியக்கு போக இல்லைன்னு சொல்லிவிடத்துக்கு அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் இதில் போடப்பட்டிருந்தது இது ஆனரவில் போடப்பட்டிருந்த ரோட் பிளாக் தேர்தல் நேரம் எடுக்கப்பட்டு மறுபடியும் போடப்பட்டிருக்கு இவன் உள்ளூராட்சி சேவை தேர்தலுக்கு ஒரு இமைக்கு முன்னால் எடுக்கப்படும் நாங்கள் காலங்காலமாக இது மாணந்து கொண்டே பார்க்க நாங்கள் நான் இப்படி ஒரு பாவப்பட்ட இனம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை நாங்கள் தமிழர் எல்லோரையும் அப்பட்டமாக நம்புறது இது நடக்கும் மைந்த செய்வார் மைத்ரி செய்வார் இவர் நானும் நம்பின ஆத்தான் நானும் அந்த சமுதாயத்தில் ஒரு ஆத்தான் இவர் திட்டமிட்டு அதை பிளான் பண்ணி எடுத்துருக்கீங்கன்னா அந்த ஸ்லைடு அதுலேயும் இல்லை அது விடுவிக்கப்படாமல் இல்லை இப்போ நானும் கைக்கூடாது பண்ணப்படாமல் மட்டும்தான் நாங்கள் ஒரு குரலாக இருக்கிறோம் ஆனால் இதில் இதர் இதர்கள் மாதிரியான ஒரு நாலஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரச கை கூலியலாக என்று சொல்கிறத விட கை விட கீழ்த்தரமான வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறாருன்னால் ஒரு டிஎஸ்ஓஎஸ் மீட்டிங்கை போட்டு எல்லாருக்குமே நீங்கள் ப்ரொப்போசலை தாங்குவோம் நீங்கள் ப்ரொப்போசலை தாங்குவோம் ப்ரொப்போசலில் தாங்குவோன்றால் முதல் எங்கள்கிட்ட வீட்டு அப்பா பட் பாண்டி தார்ட்டம் முதல் அப்பாட்ட பக்கத்துக்கு காசு இருக்கும் அப்புறம் உனக்கு என்னென்ன பேட் பண்ண மூத்த பிள்ளை உனக்கு என்னடா டாபா பண்ணு மைக் பைக்கா சொல்கிறேன் உனக்கு என்ன பண்ணுமெண்ட்டு எல்லா பிள்ளைகளிட்டே கேட்குறது வந்து அரசியல் அப்போ என்னென்ன ஐம்பது ரூபா தான் இருக்கு இன்றைக்கி அம்மா நூறுரூவா சமைக்க கலட்டவா அதுக்கே காசு இல்லாமல் கிடக்குன்னு சொல்கிறது தான் ஒழுங்கான தந்தைக்குரிய அழகு இங்கே பட்ஜெட்ல ஏதாவது ஒதுக்கி இருக்காண்டா இல்லை ஆனால் எல்லா இடவுமே எல்லா மேரும் போய் சேன்த்திட்டு நாங்கள் வந்து பாக்குறோம் அல்லது ப்ரொப்போசலை கேட்கணும் கேட்கிறேன் கேட்டாச்சும் என்னோட பத்து வருஷத்துக்குள்ளே டெவலப் பண்ணுறதுக்கு இன்றைக்கு தான் ப்ரொப்போசலை கட்டுறேன் இது மக்களே சுத்தமாக மாற்றவே இல்லை இந்த ஏமாத்து நான் நேற்றைய தினம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடைநிறுத்தப்படுவதற்கு அர்ஜுனா காரணம் என கூறப்படுகிறது அமைச்சரும் ஒருமையில் பாராளுமன்ற உறுப்பினர்களை விடுத்து பேசியிருந்தார் இது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும் கேட்டது அடி என்று எனக்கும் பேசப்பட்டது அமைச்சர் வந்து இப்படி கதைக்கிறது இது முதல் திறன் இல்லையா நான் ஃபோனில் ஆக்களுக்கு பேசியிருக்கேன் அது ஒரு பா ஒரு உயரிய சபையில் அமைச்சராக இருந்த ஒன்று நிப்பாற்றாடி என்ற கதை கேட்க அவருடைய குளம் போத்திரம் எல்லாம் அதுலேருந்து வெளியில் வருது என்று தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்கிறேன் ஒரு அமைச்சரண்டா ஒரு இதை கண்ட்ரோல் பண்ண தெரியும் ஒரு தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்காடி நிப்பாற்றாடி என்ற கதைக்கிற அளவு ஏன்றால் இவர்கள் ஏவி என்பிபி என்று மாற்றி கொண்டாலும் இவருடைய கலாச்சாரம்ன்றது வெற்றதும் பொற்றுறதும் இன்பத்தெட்டாயிரம் சனத்தை கொண்டே மண்ணுக்கு புதச்சி ஒரு தேவலமான ஒரு ஒரு போராட்டக்குழு உண்டு அது இப்போ அரசியலுக்கு வந்து நிற்குது என்பிபியில் மக்களும் என்னென்றால் எங்களுக்கு வேறு வழி இல்லாதால் ஒவ்வொரு முறை ரணில் வரைக்குல இருப்பார்த்தோம் ரணில் செய்வார்கள் மைத்திரி வரைகே மைத்திரி இப்போ என்பிபி வரைகே நானும் அதுக்கு ஓட் போட்டால் தான் போட போடுங்கன்னு சொன்னால் தான் இது ஒரு என்னென்ன சொல்கிறது அவர் அந்த மீட்டிங்கில் தன்னுடைய பாராளுமன்றம் நான் கேட்குறேன் கிரேட்டர் ஜப்னா ப்ராஜெக்ட்டுக்கு காசு இருக்கா இவ்வளவு மொத்த போஸ்டண்ட்டு கேக்கா இவர் பக்கத்தில் ரெண்டு கத்துக்கிற இவர் பட்டியல் அடிவானவர் தான் அவர்களுடைய கலாச்சாரம் அவருடைய படிப்பறிவு அவர்களுடைய பண்பாடு அது என்றது வேற கோபம் வந்து பேசுகிறன்றது வேறு அவ்வளோ பேர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சனா ஒரு மின்சார ஊழியரனுடைய தொழிலை கவலைப்படுத்தி பேசி உள்ளாரன குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும் வேறு அப்போ நாங்கள் வீக்கத்தை விளங்கிக்க கொள்வோம் எனக்கு இந்த மோதிரம் தான் போடணும்னா இந்த மோதிரம் தான் போடுவோம் நான் இவ்வளவு பெரிய மோதிரத்தை இந்த கைக்குள்ள போடினாரு தாங்கள் தங்களுடைய லெவலை விளங்கிக் கொள்வோம் அது சாதாரணம் இப்போ பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி பிஹேவ் பண்ணுவோம் மொழிய ஒரு மின்சார சபை ஊழியருடைய தராதரத்தில் கதைக்க கூடாது அதுதான் என்னுடைய கதை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் இருப்ப பணம் விவி இந்த முப்பது வருஷத்துக்கு நீ பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்ப போகிறீங்க கோஸ்டல் ஏரியா இல்லாமல் நீங்கள் டெவலப் பண்ண போகிறீங்கன்னு சொல்கிறீங்க அதுக்குரிய காசாவத விழ விளங்குறது தெரியுமனு கேட்டு தான் கேட்டக்கலி தேர்ட் இல்லைன்னா நாங்கள் அடுத்த டிசிசி மீட்டிங்கில் சொல்கிறோம் மட்டும் போது எழுதி போயிருக்கணும் புத்திசாலி அவ்வளோ அப்படிதான் தான் இதுக்கு இப்போ எங்களுக்கு பதில் சொல்ல இல்லாது இது ஒரு பெரிய பிரச்செக்ட் நாங்கள் உங்களை கோஸ்டை எஸ்டிமேட் பண்ணி போட்டு அடுத்த அடுத்த டிசிசி மீட்டிங்கில் போக சொல்கிறோம் எழுதிக்கு போகணும் அதை விட்டு போட்டு ஒரு பாராளுமன்றம் என்னோட அடையன்றார் இவர் அடி அப்படின்றார் அது வந்து என்ன மாதிரி என்றா கேள்விக்கு பதில் இல்லாத உள்ளத்துக்குள்ளே பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் வந்து தேர்தலில் பங்கு கொள்ற உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லப்படுகிறது வேலனையாக இருக்கலாம் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவாக இருக்கலாம் இன்றைக்கு கோப்பாயாக இருக்கலாம் அனைத்திலுமே வேட்பாளர்கள் கலந்து கொள்வதை அவதானிக்க முடிகிறது அப்போ தேர்தல் திணைக்களம் இது தொடர்பில் முறையீடுகின்ற பொழுதிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சமத்தப்படுகிறது என்னதான் சுயாதீனம் அது சுயாதீனமாக இங்கே போடுறது இப்போ நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எடுத்து கொடுத்து பாருங்க தேர்தல் திணக்கத்துக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுக்க பாருங்க தேர்தல் தினங்களுக்கு இந்த வரம்புகள் அவ்வளவு தான் பாரதூரமான குற்றங்கள்னு பார்க்கலாம் ஏதாவது ஆக்ஷன் எடுத்தே ஆக வேணும் அல்லது வழக்கு கோவையில் எடுக்கணும் இப்படியானது திட்டமிட்டு தான் அதுக்கு அப்ரூவலும் கொடுத்துருக்கணும் இதுக்குள்ளே இப்போ பாரம்பரியம் இவன் ஒரு கட்சி சார்பாக இந்த மூன்று எம்பி மாதிரி நான் உட்படப்பேன் எனக்கு இங்கே இப்போ தேர்தலில் இல்லை நான் இதில் எங்களுடைய ரஜீவன் வந்து கூட இங்கே ஒரு இது நடத்துறது கூட தேர்தல் விதிமுறை மூன்றாண்ட் ஏனென்றால் இப்போ நான் கட்சி தலைவர் எம்பி என்னடா கீழே இருக்கிறார்கள் எல்லாம் வர வேணாம்னு ஒன்று நானே வந்து சொல்லிடும்மா இன்டர்நேஷனல் கிரௌண்ட் கட்டித்தர போறேன் உங்களுக்கு இண்டோர் ஸ்டேடியம் கட்டித்தர போறேன் வந்து நான் வந்து சொல்லிடுமாறா சார் அதே ஒரு முக்கத்தனமான வாக்குறுதான் ரணிலவர் ஐயாரு ஆசை கூட்டினவர் அப்போ இவ உள்ளினர் இப்போ இவ என்ன சொல்ல இன்டர்நேஷனல் கிரவுண்ட் வருது நான் விளையாட்டுத்துறை அமைச்சரோட நான் அந்த கைத்தொள் போட்ட வருது அதெல்லாமே ஒரு பொம்மாத்து வேலை இதுக்கு நான் வரா விட்டுருப்பேன் இது ஒரு சில்லறதனமான ஒரு மீட்டிங் இதுக்கு வராம விட்டுருப்பேன் வராம விட்டு இருந்தா இந்த நல்ல விடயங்களும் கதை போயிடும் அதான் பிரச்சனை மக்களுடைய கதை கொள்முன்னு எனக்கு எனக்கு சொல்லணும் இல்லை மக்கள் அதுல நான் கதைக்காக விட்டேன்டா மக்களுக்கு இல்லை இருக்கிற நம்பிக்கை போயிடும் ஏன் டொக்டர் போய் அந்த மீட்டிங்ல எங்களை பற்றி அதுக்கான தான் எல்லா கஷ்டப்பட்டு ஓடிக்கொண்டு கொடுக்கணும் மற்றபடி இவங்க அரசியல இவங்களை அரசியல் குழப்பத்துக்கு அரசியலே இல்லை ராசா இவங்க அரசியல் கட்சியில் இவங்க ஒரு ஒரு ஆக்கிரோஷமான வட்டுப்பொத்து கட்சி உண்டு இவங்களுக்கு அரசியலை இல்லை திடீரென வந்து அரசு நூற்றம்பது பேரையும் பாரா பார்லமெண்ட்டில் விட்டுட்டாங்க இவங்களுக்கு எங்கே கை கழுவுகிறதுன்றே தெரியாது போலுக்குள்ள கை கழுவுறது என்றதா என்னட வந்து ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் எம்பிபியில் கேட்கிறார் அவர்தான் எங்கென்றால் பதிலக்கி ட்ரக்கில் அரசாங்கத்த ஜீப்பில்